கிருஷ்ணகிரியில் பஸ்களில் சென்று பயணிகளின் கவனத்தை திசை திருப்பி பத்து ஆண்டுகளாக கொள்ளையடித்து வந்த வாலிபர் தனது இரண்டு மாணவிகளுடன் கைது. அவர்களிடம் இருந்து நாற்பத்தி ஏழு சவரன் நகை, ஒன்று புள்ளி எழுபத்தாறு லட்சம் பணம் மற்றும் இருபது செல்போன்கள் பறிமுதல் செய்த போலீஸ். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த சில மாதங்களாக பஸ்ஸில் பயணம் செய்தவர்களிடம் இருந்து தங்க நகைகள், வெள்ளி பொருட்கள், பணம், செல்போன் கொள்ளை போனதாக தொடர்ந்து புகார்கள் வந்ததை அடுத்து கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை உத்தரவின்படி தனிப்படை அமைத்து கொள்ளையர்களை பிடிக்க போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். பஸ் நிலையத்தில் உள்ள சிசிடிவி கேமராக்களை தொடர்ந்து ஆய்வு செய்து வந்தனர். அப்போது சந்தேகத்துக்கு இடமாக ஒரு வாலிபர் மற்றும் இரண்டு பெண்கள் பஸ் நிலையத்தில் அவ்வப்போது சுற்றித் திரிவதும் கூட்டமாக உள்ள வெவ்வேறு பஸ்களில் ஏறுவது இறங்குவதுமாக இருந்துள்ளன. இதனால் சந்தேகமடைந்த தனிப்படை போலீசார் சிசிடிவி காட்சிகளில் பதிவான புகைப்படங்களை வைத்து கொள்ளையர்களை பிடித்து விசாரித்ததில் இவர்கள் திருப்பத்தூர் டவுன் பகுதியை சேர்ந்தவர்கள் என்பதும் கடந்த பத்து ஆண்டுகளாக கிருஷ்ணகிரி அருகே பாஞ்சாலியூர் கிராமத்தில் வீடு வாடகைக்கு எடுத்து தங்கி வந்து தொடர்ந்து கொள்ளையில் ஈடுபட்டு வந்தது தெரிய வந்தது. இதையடுத்து சக்தி, அமுதா, நந்தினி ஆகிய மூன்று பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து நாற்பத்தேழு சவரன் தங்க நகை, ஒன்று புள்ளி எழுபத்தாறு லட்சம் பணம், வெள்ளி பொருட்கள் மற்றும் இருபது செல்போன்களை பறிமுதல் செய்தனர்.